ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? அரிசி உப்புமா பண்ணுறதுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து இந்த சின்ன கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு 1.5 கப் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம அதை உடைக்க போகிறோம். உடைக்கும் போது கொஞ்சம் நம்ம சலிச்சு வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால 1.5 கப்பாக எடுத்திருக்கேன். இந்த அரிசி அரைக்கும் போது இதிலே கொஞ்சம் துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு போட்டுக்கிட்டு மிளகு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஏற்கனவே பொடி பண்ண மிளகு இருக்கிறதுனால நான் இதில் போட்டு நான் உடைக்கலை. அடுப்பில் முதல்ல இந்த மாதிரி அடுக்கு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு. ஏன்னா துவரம் பருப்பு அதில் நம்ம இது பண்ணிட்டோம், அதனால அரைச்சிட்டோம் அந்த அரிசியோடு சேர்த்து. அதனால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவோ பச்சை மிளகாவோ போட்டுக்கோங்க. நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது வெடிக்கட்டும். கடுகு வெடித்து இதெல்லாம் கொஞ்சம் கடுகுலாம் வெடித்து முடித்தோடனே இந்த மெஷர்மெண்ட் நம்ம போட்டோம் இல்லையா அந்த கப்பாலேயே, இதை பாருங்கள், அதை சலிச்சு வச்சுருக்கேன் உடைச்சதை. இதில் வந்து எவ்வளோ கப் வந்திருக்குன்னா நம்ம போடும்போது 1.5 போட்டோம் இல்லையா, ஒரு கப் 1.5க்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது, போட்டுடலாம். இதில் நான் எல்லாமே சேர்த்துட்டேன். கருவேப்பிலை அப்புறம் உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ பெருங்காய பவுடர் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி மெஷர்மெண்ட் நான் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தண்ணி வித்தியாசப்படும், அதே மாதிரி அரிசியும் வித்தியாசப்படும். அதனால நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு நம்ம குக்கரில் வச்சிடலாம். தேங்காய் வேணும்னா போட்டுக்கோங்க, நான் தேங்காய் போட போகிறதில்ல. உப்புமா இப்படி தான் வந்திருக்கு. எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி இல்லைன்னா வேகவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி விட்ருக்கேன். உங்களுக்கு பொல பொலன்னு வரணும்னா தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ தண்ணி வச்சேங்கிறதே நான் சொல்லலை, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு மாதிரி பண்ணால் பிடிக்கும், ஒருத்தருக்கு குழைவா. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணாதான் சாதம் வெந்திருக்குன்னே சொல்கிறதுனால நான் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினேன். பொல பொலன்னு வேணும்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கோங்க. நான் பண்ண அரிசி உப்புமா அப்படி தான் வந்திருக்கு. தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.